அக்னி நதி. வாசிப்பவர் Manobharathi Vigneshwar. கப்பி ரோடில் ஒரு பையன் மாட்டு வண்டி ஓட்டிக்கொண்டு போகிறான். ஸ்டேஷன் வேன் ஒன்று புகைவிட்டவாறு தூசி கிளப்பியபடி முட்டித் தள்ளிக்கொண்டு முன்னேறுகிறது. எதிரே ஒரு மாட்டு வண்டி வருகிறது. வண்டிக்காரன் மாட்டின் வாலை திருகிவிட்டு கொண்டே மோட்டார்காரர்களை அதட்டுகிறான். பார்த்து போங்கப்பா, நம்ம மாடு வெறிக்குது பார், பதவிசாய் போங்க. அமெரிக்க பத்திரிகைக்காரன் ஒருவன் சட்டென்று காமிராவை எடுத்து இந்த காட்சியை படம் பிடித்துக் கொண்டான். பின்னால் மற்றொரு கார் வந்தது. அதில் அமர்ந்திருந்த திருமதி ராஜ்வாடா எட்டி பார்த்தாள். பிறகு லேடி கமலேஷ் சர்மாவோடு பேசத் தொடங்கினாள். சிராவஸ்தி இன்னும் தொலைவில் இருந்தது. சூரியன் மறையத் தொடங்கினான். மழை கொட்ட காத்திருந்தது. மோசியோ ராவல் அடுத்த ஸ்டேஷன் வேனில் உட்கார்ந்திருந்த குமாரி அருணா வாஜ்பேயிடம் ஏதோ கேட்க விரும்பினார். அருணா உடனே தகவல் செய்தித்துறை அமைச்சரகம் வெளியிட்ட புத்தகங்களை அவரிடம் கொண்டு வந்து போட்டாள். கேள்விக்கணைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ள நிட்டிங் பின்னலில் ஈடுபட்டாள். மூன்றாவது மோட்டாரில் இலங்கை, ஜப்பான் இரு தேசங்களிலிருந்தும் வந்திருக்கும் பௌத்த பிக்குகள் நிரம்பியிருந்தார்கள். அவர்களுடன் பிலிம் டிவிஷன் கேமராமேன் இருந்தான். சில குடியானவ பெண்கள் வரப்பு மேட்டில் நின்று கொண்டு இந்த பயணிகள் கூட்டத்தை வியந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். பின் சீட்டில் இருந்தவர்கள் உரக்கப் பேசி விவாதித்தார்கள். கௌதம நீலாம்பரன் காரை ஓட்டிக் கொண்டிருந்தான். திரும்பி அருணா வாஜ்பேயிடம் சொன்னான், நீ கொஞ்சம் இந்த வேலைகளை கவனித்துக் கொள்வாயானால் நான் இங்கேயே இறங்கி என் வீட்டுக்கு போய் வருவேன். போரடிக்கிறதோ? அருணா கேட்டாள். ஆனால் அவளுக்கே அலுப்பு காரணமாக தூக்கம் வந்தது. ஆமாம், என்னை இங்கே விட்டால் போதும். வயல்வெளியாக குறுக்கே போய் வீட்டுக்கு போய்ச் சேர்வேன். சாப்பிட்டு விட்டு படுத்து கொஞ்சம் ஓய்வெடுத்துக் கொள்ள வேண்டும். நாளை காலையில் மறுபடியும் நம் பணி தொடரும். மோசியோ ராவல், நீங்கள் அனுமதியளித்தால் பிரெஞ்சு எழுத்தாளரிடம் கேட்டுக்கொண்டான். காரை நிறுத்தி கீழே இறங்கினான். கார்கள் வரிசையாக அவனை கடந்து சென்றன. சிறிது நேரம் அங்கேயே நின்றான். மழைத்துளி ஒன்று விழுந்தது. கைகளை விரித்து காற்றை சுவாசித்தான். துவரை செடி ஒன்றை ஒடித்து எடுத்துக்கொண்டு ஒற்றையடி பாதையில் நடக்கலானான். மழை தொடங்கியது. தூறலிலிருந்து தப்ப மாந்தோப்பில் ஒண்டினான். அடிமரத்தில் சாய்ந்து உட்கார்ந்து காற்றும் இலைகளும் இணைந்து இசைபாடுவதை ரசித்தான். அரை மணிக்கு பிறகு மழை கொஞ்சம் நின்றதும் புறப்பட்டான். கண்ணுக்கெட்டிய தூரம் வரைக்கும் பசுமை படர்ந்த கழனிகள், கதிர்கள் முற்றி கம்பீரமாக அலைந்து கொண்டிருந்தன. நகர்ப்புறமும் தொலைவில் இருந்தது. கௌதமன் திரும்பி பார்த்தான். மழை காரணமாக பாதையில் புழுதி எழவில்லை. கால்களில்தான் புழுதி அப்பியிருந்தது. மரங்களும் செடிகளும் பசுமை மிளிர அசைந்து கொண்டிருந்தன. சிவப்பும் மஞ்சளுமாக மலர்ந்த பூக்கள் பசுமையில் குங்குமப் பொட்டுக்கள் போல் ஒளிர்ந்தன. வைரம் போல் மலைத்தூறல்கள் விழுந்து பசுமை பரப்பில் சிதறின.
துறையில் தோணிகள் கட்டி வைக்கப்பட்டிருந்தன. ஆலமரத்தடியில் ஒரு படகோட்டி பாடல் இசைப்பது இனிமையாக ஒலித்தது. மாந்தோப்பில் ஒரு மயில் தோகை விரித்து கொண்டு நின்றது. நதியின் மறுகரையில் கோரை புட்களோடு நீலமலர்கள் மண்டிய கொடிகள் கலந்து பிரவாகத்தை நோக்கி கவிந்திருந்தன. ஆலமரங்களுக்கிடையில் இருள் படியத் தொடங்கியது. நாரைகளும் மயில்களும் சிலிர்த்து கொண்டு சுணக்கமாக நின்றன. நாலைந்து மனிதர்கள் தோளில் துண்டை போட்டுக்கொண்டு கிராமத்தை நோக்கி விரைந்தார்கள். பஹ்ராய்ச்சியின் புறநகர் தொடங்கியது. சிவில் லைனில் நிழலடர்ந்த சாலையொன்றை கடந்து மஞ்சள் நிறமான 2 மாடி கட்டிடத்துள் நுழைந்தான். அதுதான் அவனுடைய இல்லம். அவனுடைய தந்தை சர் தீபநாராயணன் புல்வெளியில் உலாவிக் கொண்டிருந்தார். ஹலோ, வா வா, நான் நினைத்தேன் நீ வெளிநாட்டு விருந்தாளிகளை அழைத்துக் கொண்டு நேரே சஹத் மகத் சிராவஸ்தி போயிருப்பாயோ என்று. அவர்களை அப்படியே அனுப்பிவிட்டு நான் இங்கே வந்து சேர்ந்தேன். பிறகு கௌதமன் உள்ளே போய் தாயை சந்தித்தான். நலம் விசாரிப்பதெல்லாம் முடிந்ததும் குளிக்கப் போனான். குளியலறையில் இருந்தவாறே, தமயந்தி அத்தை அங்கேதானா இருக்கிறார் என்று கேட்டான். டவுனிலேதான், நீ போகிற போது அவரை பார்த்துவிட்டு போ. சரியம்மா. சௌகரியமாக இருக்கிறாயா கௌதம்? ஓஎஸ். பச்சனுக்கு எப்போது கல்யாணம்? வருகிற பங்குனியில். பிரகாஷ் சித்தப்பா வீடு கட்டியாகிவிட்டதா? இல்லை, அந்த ரிட்டையர்ட் ஜட்ஜ் கான் பகதூர் முகமது ஹுசேன் இங்கு இல்லை, பாகிஸ்தான் போய்விட்டார். அவர் வீடு ஏலத்துக்கு வந்தது, அதை பிரகாஷ் வாங்கியிருக்கிறார். நிரம்ப சல்லிசாக கிடைத்தது. அம்மா உற்சாகத்துடன் சொன்னாள். குளியலறையிலிருந்து வெளியே வந்த பின் மேஜையில் உட்கார்ந்து கொண்டு அதே போல சில குடும்ப நிலவரங்களை விசாரித்து தெரிந்து கொண்டான். பாகிஸ்தான் என்ற பெயரை கேட்டதும் உள்ளூர் அதிர்ச்சி கொண்டான். அந்த பெயரையே மறக்க முயன்று வந்தான். மேலும் வெளிநாட்டு பிரமுகர்களுக்கு சிராவஸ்தியை தரிசிக்க வந்திருக்கும் புத்தவாதிகளுக்கு அவன் காஷ்மீர் பிரச்சினையை அலசி விளக்கிச் சொல்லியாக வேண்டும். கௌதமனின் உள்ளம் பதறத் தொடங்கியது. இனம் தெரியாத வேதனை கொந்தளித்தது. இதேபோல் தில்லியிலும் சிரமப்பட்டிருக்கிறான். நதி வரைக்கும் போய் உலவிவிட்டு வருகிறேன் தாயிடம் சொல்லிவிட்டு புறப்பட்டான். இப்போதுதானே நீண்ட பயணம் செய்து வந்திருக்கிறாய், அதற்குள் உலாவப் போக வேண்டுமா? கொஞ்சம் ஓய்வெடுத்துக் கொள்ளேன். கௌதமன் வெளியே புறப்பட்டு விட்டான். தந்தையின் காரை எடுத்துக்கொண்டு நதிக்கரைக்குச் சென்றான். மழையும் காற்றும் அடங்கியிருந்தன. நதிக்கரையில் காரை நிறுத்திவிட்டு சண்டி தேவியின் கோவில் படியில் போய் உட்கார்ந்தான். இங்கே அமைதியான தனிமை. சிந்தனை சுழலிலிருந்து விடுபட்டு தெளிவாக இருக்க விரும்பினான். இந்த கணத்தில் தனக்கு நிர்வாண நிலை கிட்டிவிட்டால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று முதல் முறையாக நினைத்தான். அச்சம், தனிமை உணர்வு, துன்பம், வெறுப்பு, தப்பி ஓட விரும்புவது, அதீத கற்பனை, பெரிய பெரிய ஆவல்கள், இவைகளுக்கெல்லாம் அப்பால் நிர்வாணம். இது மரணம், துக்கம், விழிப்பு, அன்பு, இரக்கம், பற்றின்மை, தொடர்பின்மை ஆகியவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. எனினும் சாத்தியமானது. இரண்டர கலப்பது, சூன்ய நிலை, வெறும் வெட்டவெளியான சூன்யம்.
இந்தியாவின் ஆத்மா படும் துன்பங்களை இந்த வெளிநாட்டு புத்தவாதிகள் அறிவார்களா? கௌதம நீலாம்பரன் சிகரெட் பற்ற வைத்துக் கொண்டான். கோவில் படிக்கட்டருகில் அப்படியே விச்ராந்தியாக படுத்துக் கொண்டான். மாரிக்காலம், இங்கெல்லாம் நச்சரவுகளும் நச்சுப்பூச்சிகளும் திரியும். இப்படியும் சிந்தித்தான். காட்டுப்பகுதியோடு அவனுக்கு ஜென்ம ஜென்மாந்திரமாக தொடர்பிருந்திருப்பதாக கருதினான். உணர்ந்தான். இந்த சூழலிலேதானே அவன் வளர்ந்து பெரியவனாகி இருக்கிறான். கீழே யாரோ வரும் காலடியோசை கேட்டது. சிரிப்பொலியும் வந்தது. யாரப்பா இங்கே? கீழே இருந்து யாரோ கேட்பது ஒலித்தது. இருட்டிலே எங்கே தனியாக உட்கார்ந்திருக்கிறாயே? நான் தான். படுத்திருந்தவாறே கௌதமன் பதில் சொன்னான். கேட்டவன் வாலிபன். குட்டை சுவரை தாண்டி கோயில் வாயிலுக்கு வந்தான். இதென்ன பித்துக்குளித்தனமப்பா? ஊரெல்லாம் உன்னை தேடிக்கொண்டு வருகிறேன். வீட்டிலே போய் கேட்டேன், அம்மா சொன்னார்கள் நீ இந்த பக்கம் வந்திருக்கிறாய் என்று. வா, என்ன புழுக்கம் பார்த்தாயா? ஒரு இலை கூட அசையவில்லை. சரி, நீ எப்படி இருக்கிறாய்? படுபோர். ஹரிசங்கர் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டான். கிண்டலாக, இந்த பூடா ஜெயந்தி புத்த ஜெயந்தி மாதிரி இதே மாதிரி தொடர்ந்தால் எனக்கு பைத்தியமே பிடித்துவிடும். இந்த சுழலில் சிக்கியதால் லக்னோ போக முடியவில்லை. ஜேஎஸ்ஸின் ஜாயிண்ட் செக்ரட்டரி தந்தி கிடைத்ததும் டெல்லி வந்து சேர்ந்தேன். வழித்துணை பயணி. இந்த வெளிநாட்டு மேதாவிகள் நம்மை லேசில் விடமாட்டார்கள் போல் இருக்கிறது. அருணா வாஜ்பேயி சொன்னாள். அவர்கள் சிராவஸ்தியிலிருந்து நேராக கபிலவஸ்துவுக்கும் புத்தகயாவிற்கும் திருத்தல யாத்திரை செய்ய முடிவு செய்திருக்கிறார்களாம். வழியெல்லாம் டாக்டர் ஹைன்ஸ் கிரீமர் என்னை கொன்றுவிட்டாரப்பா. மகாயானி பௌத்தர்களுக்கும் ஜைனர்களுக்கும் உள்ள பேதாபேதங்களை சொல்லிச் சொல்லியே என் மூளையை கிறங்கடித்து விட்டார். முன்காரில் நல்ல காலம் நோசியாராவல் மட்டுமே இருந்தார். ஹரிசங்கர் ஓய்ந்தான். நதியில் மறையும் ஆதவனின் செவ்வொளி சூழ்நிலையில் பிரகாசித்தது. இருவரும் உற்சாகமின்றி ஏங்கினார்கள். கௌதம், சொல்லப்பா. கமால் நம்மை வஞ்சித்து விட்டான். ஹரிசங்கர் மெல்லச் சொன்னான். ம்ஹும். உனக்கு தெரியுமா, களவாணி பையல் தில்லி வந்து போயிருக்கிறான். எனக்கு தந்தி கொடுத்திருந்தால் நான் வந்து சந்தித்திருக்க மாட்டேனா? நான் தில்லியிலேயே இருந்தவன். அப்படியும் என்னை சந்திக்காமலேயே போய்விட்டான். கௌதமன் தாபத்துடன் சொன்னான். இருவரும் சிந்தனை வயப்பட்டார்கள். இப்போது அவன் எங்கே இருக்கிறானோ? ஹரிசங்கர் நெடுவீர்ப்புடன் ஏங்கினான். கராச்சியில் இருப்பான், வேறெங்கே போவான்? இருவரும் மௌனியானார்கள். கோவில் படிகளை கடந்து படித்துறைக்கு வந்தார்கள். நதிப்பெருக்கை உவகையோடு பார்த்து கொண்டிருந்தார்கள். இருவருமே இப்படி சிந்தித்துக் கொண்டிருந்தார்கள் போலும். அபுல் மன்சூர் கமாலுத்தீன் எவ்வாறு இந்தியாவுக்கு வந்தான்? பிறகெப்படி இந்தியாவை விட்டு வெளியேறினான்? நதி ஓடிக்கொண்டிருந்தது. இருவரும் குனிந்து நீரில் தம் பிரதிபலிப்புகளை கண்டார்கள். கௌதமன் சிறு கல்லை எறிந்தான். அலைகள் வட்டமிட்டு பரவின. இருவருடைய பிரதிபலிப்புகளும் அந்த அளவில் பரவின. படித்துறைக்கு அப்பால் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் சென்டரில் இருந்து வெளிச்சம் தெரிந்தது.
நாடோடி பாடகர் குழு வருடாந்திர யூத் ஃபெஸ்டிவல் விழா நிகழ்ச்சிக்கான ஒத்திகையில் ஈடுபட்டிருந்தது. அவர்களுடைய எடுப்பான குரல்கள் படித்துறையில் தெளிவாக ஒலித்தன. தொலைவில் கிராமத்து நாட்சந்தியில் நௌட்டங்கி தெருக்கூத்து நாடகம் நடப்பதும் கேட்டது. மாந்தோப்புக்கு வெளியில் குழுமியிருந்த கிராமத்து இளவட்டங்கள் ஆவேசமான ஆல்கா ஊதல் பாடல்களை வீரச்சுவையுடன் கம்பீரமாக பாடுவது புல்லரிக்க வைத்தது. காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்தில் தேர்தல் முன்னேற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. அதற்கப்பால் சிவில் லைனில் டெபுட்டி கமிஷனரின் பங்களாவில் வெள்ளைக்கார விருந்தாளிகள் உற்சாகமாக டின்னர் விருந்தில் ஈடுபட்டிருந்தார்கள். கௌதமன் கவிழ்த்து போட்டிருந்த படகில் காலை ஊன்றியவாறு கண்களை மூடி அமர்ந்திருந்தான். பிறகு கண்களை மட்டும் திறந்தான். படித்துறைக்கருகில் தான் மட்டும் இருப்பதை உணர்ந்தான். ஹரிசங்கர் குடியானவன் ஒருவனோடு பேசிக்கொண்டே கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் சென்டர் பக்கம் போய்விட்டான். கரிய மேகங்கள் நதிப்பக்கம் கவிந்திருந்தன. கௌதமன் தன் சோர்ந்து போன கால்களை பார்த்து கொண்டான். பரவி வரும் இருளை கவனித்தான். ஆனால் இதில் அச்சங்கொள்ள என்ன இருக்கிறது? அவன் நிலத்தாயுடன் இருந்தான். தாயவனுக்கு துணை புரிவாள், துணை நிற்பாள். கௌதமன் மேலே நடந்தான். ஈரிட்ட புட்களின் இளம்மணம், கற்களின் சில்லிப்பு, மண்ணின் உறுதி கால்கள் பாவும் போதே உணர்ந்து கொண்டான். கைகளை விரித்து காற்றை தழுவினான். மெய் சிலிர்த்தது. உணர்ச்சியோடு சொன்னான். பூமித்தாயே, உன் குன்றுகளும் பனிபடர்ந்த மலைகளும் காடுகளும் மலர்ந்து முறுவலிக்கின்றன. அன்னையே, நான் உன் மடியில் நிற்கிறேன். நான் தோல்வி காணவில்லை. எனக்கு எவ்விதமான பாதிப்பும் ஏற்படவில்லை. நான் புண்படுத்தப்படவும் இல்லை. நான் முழுமையானவன், பூர்ணன். என்னை எவராலும் எதாலும் அழித்துவிட முடியாது, முடியவும் இல்லை. மலர்கள் நிறைந்த செடிகொடிகளின் கொப்புகள் கௌதமனின் பாதையில் குனிந்து சாய்ந்திருந்தன. புல்லினங்கள் அவன் குரலோடு ஒத்தொலித்தன. மலைத்துளிகள் தாமரை இலைகளின் மேல் இனிதாக ஜலதரங்கம் இசைத்தன. அவன் சிறுமேட்டில் வந்து நின்றான். பனித்த கண்களை வயல்வெளி பக்கம் ஓட்டினான். ஆறுதலாக இருந்தது. தானியக் கதிர்களே, வளர்ந்து ஓங்குங்கள், வளர்ந்து எழுங்கள். எங்கள் பானைகள் நிரம்பட்டும். புயல்கள் வீசும், சமாளித்து தப்பித்துக் கொள்ளுங்கள். உயர்ந்த தானியக் கதிர்களே, மேன்மையான படைப்புகளே, கடலை போல் பரந்து ஆழ்ந்து திகழுங்கள். உங்களுக்கு தொண்டு புரியும் ஏற்றமிகு உழவர் பெருமக்கள் அமர புருஷர்களாக மகான்களாக நீடூழி வாழ்வார்களாக. உன் கழனிகளும் களங்களும் அழியாது பரந்தும் புரந்தும் நிலை நிற்கட்டும். மேட்டிலிருந்து இறங்கி ஒற்றையடி பாதையில் நடந்தான். நதியை ஒட்டிய பாதையில் சென்றான். வானத்தில் கருமுகில்கள் முழக்கமிட்டுக் கொண்டிருந்தன. அவன் உள்ளத்தில் புயல் வெள்ளம் அலைபாய்ந்து கொண்டிருந்தது. அவன் மூளையில் நீர்வீழ்ச்சிகளின் இனிய இசையொலிகள் தொனித்துக் கொண்டிருந்தன. மயில்கள் இறங்கி அகவின. சாதகப் புல்கள் கூவின. வண்டுகள் ரீங்கரித்தன. கதம்ப மலர்கள் அவன் காலடியில் நிறைய உதிர்ந்தன. கொப்புகள் சொரிந்து அர்ச்சித்தன போலும்.
நாடோடி பாடகர் ஒருமித்து உல்லாசமாக பாடுவது திசையெங்கும் ஒலித்தது. தரிசுகள் சளைக்குது பார், கழனிகள் கொளிக்குது பார், வாழ்வு செழிக்குது பார், கதிர்கள் களிக்குது பார், மணிகள் பொங்குது பார். கௌதமன் ஈடுபட்டு ரசித்தான். பொருளறிந்து கருத்தில் திளைத்தும் அவன் இதழ்கள் விரிந்து புன்சிரிப்பை மலர்த்தின. பாறைகள், தாழ்வரைகள், பனிப்படலங்கள், சரிவுகள், புயல்கள், சுழிக்காற்றுகள் இவற்றினூடே புகுந்து சென்று முன்னேறி ஒளியலைகளில் மிதந்தவாறே கௌதமன் இமயத்தின் கௌரிசங்கர் சிகரத்தின் மீதேறி மேகப்படங்களுள் மறைந்தான். மலைச்சிகரத்தில் அவன் மண்டியிட்டு அமர்ந்தான். நாலு பக்கமும் பார்த்தான். எங்கும் வெற்றுவெளி, வெறும் சூன்யம். எப்போதும் போல் தான் இந்த சூன்யத்தில் தனித்திருப்பதைக் கண்டான். உலகின் முதல்வனும் இறுதியானவனுமான மனிதன், களைத்துச் சளைத்தவன், தோற்கடிக்கப்பட்டவன், மிக்க மகிழ்ந்தவன், நம்பிக்கை நிறைந்தவன். இந்த மனிதன், இவன் கடவுளிடம் ஒன்றியவன், இவனே கடவுள். அவன் சிரித்துக்கொண்டே கீழே இறங்கி வந்தான். கண்களை திறந்தான். சாசுவதமான குரல் ஒன்று ஒலித்தது. விழிப்படைந்தவர்களை எழுப்புதல் நலம் மல்கியதாகத் துலங்கட்டும். நியாயம் நீதிகளின் பிரச்சாரம் நலம் நல்குவதாகத் திகழட்டும். ஒன்றிய குழுவில் சங்கத்தில் சாந்தி நிலவுதல் மங்கள நலன்கள் நிறைந்ததாகப் பொலியட்டும். சாந்தி நிலை கண்ட சான்றோர்களின் சாதனைகள் எல்லாம் என்றென்றும் மங்கள நலன்கள் நிரம்பியவையாக விளங்கட்டும். சாக்கிய முனிவர் புத்த பிரானின் சாசுவதமான குரல். அவன் வரப்பு மேட்டிலிருந்து இறங்கி நடைபாதைக்கு வந்தான். நெடுவீர்ப்புடன் மெல்ல நடந்தான். வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். அக்னி நதி நிறைவு. நன்றி.